Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரில் சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னா மிளகு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, சில்லி பொடி, உப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நம்ம சோள மாவு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. மீதி சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ லெமனை நம்ம இந்த பொடி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். லெமனை ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அரை லெமன் எடுத்திருக்கேன் நான் இப்போது. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். வத்தல் பொடி, ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி, உப்பு, மைதா மாவு, சோள மாவு, இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனில் இதை ஊற வைக்க போகிறோம். இந்த பொடி எல்லாத்தையும் சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா பொடி இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கலருக்காக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் 65 மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம சிக்கன் கிரேவியில் படுற மாதிரி இருக்கணும். சிக்கன் கிரேவியில் விட்டுற மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கனில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் தேவையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லெக்கு மட்டும் வேணும்னா நம்ம லெக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு லெக்கு, மீதி இருக்கிறது எல்லாமே பீசஸ் தான். எல்லா பீஸையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அந்த கிரேவி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண அந்த பொடியில் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தயிர் இருந்தாலும் நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். லெமனுக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். லெமன் இருந்தால் லெமன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் மீதி இருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கலாம். ஒரு லெக் பீஸ் இருக்குது, அதுலேயும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கன்லேயும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லெக் பீஸ்லேயும் மசாலாவை எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மசாலாவை எல்லா சிக்கன்லேயும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. இருக்கிற சிக்கனில் எல்லாத்துலேயும் நம்ம மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. மூடி வச்சு மூடி வைக்கினாலும் மூடி வச்சுக்கோங்க. 10லேருந்து 20 நிமிஷம் அந்த மசாலா எல்லா சிக்கன்லேயும் செட் ஆகணும். அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாத்துக்கும் மசாலா தடவியாச்சு.
இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஓவனில் தான் கிரில் பண்ண போகிறோம். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த பிளேட் மேலேயே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃபுல் சிக்கனும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெய் எல்லா சிக்கன் மேலேயும் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நம்ம சிக்கன் கிரில் பேனுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாத்துக்கும் ஊற்றியாச்சு. எண்ணெய் சேர்த்தா தான் நம்ம சிக்கனை ஓவனில் செய்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம சிக்கன் பேனுக்கு மாற்றிடலாம். அதாவது கிரில் பேனுக்கு மாற்றிக்கலாம். இதுதான் சிக்கன் கிரில் பேன். இந்த பேனுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து அது மேலே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லெக் பீஸை வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையும் அதை சுற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கன் பீஸையும் எடுத்து கிரில் பேனில் வச்சுக்கலாம். எல்லா சிக்கனையும் கிரில் பேனுக்கு மாற்றியாச்சு. இனிமேல் நம்ம ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 10 செகண்ட் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஓவனை ப்ரீ ஹீட்டுக்கு வச்சுக்கோங்க. ஹீட்டு கொடுத்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 900 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ஓவனில் வைக்கணும். எப்போவுமே ஓவனில் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து எதனாலும் குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக குக் ஆகும். இப்போ ஓவன் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம கிரில் பேனை எடுத்து அப்படியே நம்ம ஓவனுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ கிரில் பேனை ஓவனில் வச்சாச்சு. ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓவனில் வச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம இதில் கிரில் ஆப்ஷன் இருக்கும் இந்த ஓவனில், ஆட்டோமேட்டிக் ஓவனில் அந்த ஆப்ஷன் தான் கிளிக் பண்ண போகிறோம். இது வந்து சாம்சங் ஓவன். இதில் நம்ம கிரில் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். கிரில் ஆப்ஷனில் நம்ம செகண்ட்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணால் போதும், மினிட்ஸும் செகண்ட்ஸும் செலக்ட் பண்ணால் போதும். டைம் செட் பண்ண வேண்டியதில்லை, இது ஆட்டோமேட்டிக்காக டைமிங் செட் ஆகிடும். இதில் இப்போ கிரில் ஆப்ஷன் இருக்கும், அந்த கிரில் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கன்வெக்ஷன் அப்படிங்கிறது கேக் எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு, கிரில் அப்படிங்கிறது சிக்கன் கிரில் பண்ணுறது, எதெல்லாம் ஃபிஷ் கிரில் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் கிரில் பண்ணிக்கலாம். இப்போ கிரில்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோ டைமிங் செட் ஆகணுமோ அவ்வளோ டைமிங் வச்சுக்கலாம். இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஏன்னா சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் 40லேருந்து நீங்கள் 45 வச்சுக்கலாம். நான் இப்போ 40 மினிட்ஸ் வைக்க போகிறேன். 40 மினிட்ஸ் வச்ச பிறகு ஸ்டார்ட் அமைக்கினா நமக்கு Grill chicken ரெடி ஆயிரும். இப்போ ஒன் டைம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 40 மினிட்ஸ் வச்சு பார்த்தாச்சு. இன்னும் நல்லா வேகலை அப்படின்னா ரெண்டு சைடும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணனாலும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். வெளியில் எடுத்துகிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பியும் வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டு வாட்டி நம்ம குக் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட் டைம் ஒன் சைடு நல்லா குக் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒன் சைடு எல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைடு திரும்பியும் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆயில் அப்ளை பண்ணிட்டு திரும்பியும் அதை என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்கணும்.
ஒரு வாட்டிலே சிக்கன் நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம செகண்ட் டைம் கிரில்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா இன்னொரு டைம் கூட நீங்கள் வச்சு எடுத்து கிரில் பண்ணிக்கலாம். நான் 2 டைம் வச்சு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒன் சைடு நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப எல்லா சைடும் திரும்ப ரொட்டேட் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி 40 மினிட்ஸ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரில்ல வைக்க போகிறோம். ஒன் சைடு நல்லா குக் ஆகிருக்கு, இன்னொரு சைடு நல்லா வேக வைக்கணும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இன்னும் ஒரு 40 மினிட்ஸ் இதே மாதிரி கிரில் ஆப்ஷனில் வச்சு செட் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். இப்போ ரெண்டு சைடும் வச்சு எடுத்தாச்சு. இப்போது சிக்கன் நல்லா கிரில் ஆகிடுச்சு. Grill chicken fry ready ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பேன்லேருந்து எடுத்தாச்சு. உங்களுக்கு சிக்கன் இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகணும்னா நீங்கள் இன்னும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் எவ்வளோ நேரம் வேகணுமோ நீங்கள் அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 2 வாட்டி 40 மினிட்ஸ் வச்சு எடுத்தாச்சு. Grill chicken fry ready ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிக்கன் சீக்கிரம் வேக வைக்கணும், கிரில்லில் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை ஒரு வாட்டி இட்லி கொப்பரையில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் தடவி வச்சோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இப்போ நமக்கு கிரில் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு லெமன் எடுத்து நம்ம ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை லெமன் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன்னாலும் நீங்கள் அதிகமாக புளிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் லெமன் அதிகமாக சேர்த்துக்கலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம லெமன் சேர்த்து சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு அளவு சிக்கன் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான கிரில் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.